Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, சீனா தான் நமது நாட்டிற்கு எதிரியாக இருக்கின்றது, பாகிஸ்தான் பல வருடங்களாக எதிரியாக இருக்கின்றது என்று கருதி வந்த நமக்கு அமெரிக்காவும் நமக்கு எதிரியாக இருக்கும் என்று தற்போது தெரிய ஆரம்பித்துள்ளது. அமெரிக்கா அவர்களின் கட்டுப்பாட்டில் இந்தியா இருக்க வேண்டும் என்று கருதி வருகிறது. ஆனால் அமெரிக்காவை போன்று அமெரிக்காவை விட மிக அதிக அளவில் பொருளாதார வளர்ச்சி அடைந்து வரும் நமது இந்தியா பின்னாளில் அமெரிக்காவை விட மேலோங்கி உலகத்திலேயே மிக சிறந்த நம்பர் ஒன் நாட்டாமை செய்யக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரித்து வருகின்றன. நண்பர்களே, இந்த தருணத்தில் நாம் நான்கு முனை தாக்குதலை தடுப்பதற்காக மேற்கு பகுதியிலிருந்து பாகிஸ்தானின் தாக்குதலையும், தெற்கு பகுதியிலிருந்தும் வடக்கு பகுதியிலிருந்தும் சீனாவின் தாக்குதலையும், நம்ம நாட்டின் கிழக்கு பகுதியிலிருந்து வங்காளதேசம் நாட்டின் வழியாக வரக்கூடிய தாக்குதலையும் தடுப்பதற்கு நமது முப்படைகளையும் தயாராக வருகின்றன. நண்பர்களே, இவற்றில் நமது கடற்படை என்ற நேவி என்ற அமைப்பானது தனது கடற்படையின் திறமையை அதிகரித்து கொண்டே வருகின்றன. தற்போது இந்தியா மிக புதியதாக long range anti ship missile ஒன்றினை தற்போது பல சோதனைகளை செய்து வெற்றிகரமாக சாதனை படைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த long range anti ship missile என்று சொல்லக்கூடிய இந்த மிசைலானது சுமார் எழுநூறு முதல் ஆயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை என்று கூறப்படுகிறது. இதன் சோதனை அனைத்துமே முடிந்துவிட்டன. தற்போது அதிகளவில் உற்பத்தி செய்வதற்கான ஆர்டரை நமது இந்திய அரசு வழங்கியுள்ளது. இந்த மிசைலானது ஹைப்பர்சோனிக் வேகத்தில் செல்லக்கூடியது. ஹைப்பர்சோனிக் வேகம் என்றால் என்ன என்பதை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் தெரியும். ஒரு மணிக்கு மாக் ஐந்து என்ற வேகத்திற்கும் அதிகமான வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு ஏவுகணையைத்தான் நாம் ஹைப்பர்சோனிக் மிசைல் என்று கூறுகிறோம். ஹைப்பர்சோனிக் என்பது மாக் ஐந்து என்ற வேகம் என்று கூறும்போது குறைந்தது ஆறாயிரம் கிலோமீட்டர் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் செல்லக்கூடிய அந்த ஏவுகணையை நாம் ஹைப்பர்சோனிக் மிசைல் என்று கூறுகிறோம். நமது பிரம்மோஸ் ஏவுகணையானது சூப்பர்சோனிக் மிசைல் என்று நாம் கூறுகிறோம். இது மார்க் ரெண்டு புள்ளி எட்டு முதல் மார்க் மூன்று என்ற வேகத்தில் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் செல்லக்கூடியது. ஆகவே இந்த hypersonic long range anti-ship மிசைலானது நமது நாட்டின் கப்பல்களிலிருந்து ஏவ முடியும். இவை அதிக வேகத்தில் செல்வதால், அது மட்டும் இல்லாமல் இவை தரை ஓரமாகவே அட்மாஸ்பரிக் என்று சொல்லக்கூடிய காற்று மண்டல பகுதியிலேயே செல்வதால் ரேடார்களும் கண்டுபிடிக்க முடியாது. இவற்றில் இரண்டு மோட்டார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. டூவல் ப்ரொபல்சன் சிஸ்டம் என்று கூறுவார்கள். முதலில் ஒரு ராக்கெட் மூலம் இது மேலே உந்தப்படும். அதற்கு அடுத்தபடியாக ராம்ஜெட் என்ஜின் என்று சொல்லக்கூடிய அந்த என்ஜினிங் மூலம் இதன் வேகம் அதிகரிக்கப்படும் நண்பர்களே. இது கிளம்பியதிலிருந்து ஒரே வேகத்தில் மாக் ஐந்திற்கு மேலான வேகத்தில் நேரடியாக சென்று இலக்கினை மிக துல்லியமாக தாக்குவதாக கண்டறிந்துள்ளனர். இதனுடைய உடல் அமைப்பு மிக சரியாக சென்று கொண்டிருப்பதாகவும் இந்த உடல் அமைப்பானது ஏற்படக்கூடிய வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவிற்கு உள்ளது எனவும் இந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நண்பர்களே. இது மிக வேகமாக சென்று ஒரே வேகத்தில் சென்று இலக்கினை மிக துல்லியமாக தாக்கியுள்ளதாகவும் இந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. ஆகவே மிக விரைவில் இந்த ஆன்டி ஷிப் மிசைலானது நமது கடற்படையில் சேர்க்கப்பட உள்ளது. இந்த ஏவுகணையை நாம் எஸ்யூ தேர்ட்டி எம்கே என்ற விமானத்திலிருந்தும் ஏற்கனவே நாம் தற்போது பிளான் செய்து தயாரிக்கப்பட்டு வரும் twin engine deck based fighter aircraft அவற்றிலிருந்தும் மற்றும் தரையிலிருந்தும் கப்பல்களிலிருந்தும் இவற்றை நாம் ஏவி எதிரிகளின் இலக்கினை மிக அதிகமாக தாக்க முடியும் என்று கூறப்படுகிறது நண்பர்களே. ஆகவே உலகத்திலேயே லாங் டிஸ்டன்ஸ் ஆன்டிஷிப் மிசைலானது இதுவரை தயாரிக்கப்படவில்லை எனவும் நமது இந்தியா தான் தற்போது நமது கப்பற்படையில் அதிக தொலைவிற்கு சென்று தாக்கக்கூடிய, கடலிலிருந்து சென்று தாக்கக்கூடிய இந்த ஏவுகணையை தற்போது நமது உள்நாட்டிலேயே தயாரித்து நமது கப்பற்படையில் சேர்ப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாக தெரிகின்றது நண்பர்களே. ஆகவே நமது கப்பற்படை தனக்கு வேண்டிய அனைத்து வகையான வசதிகளையும் மிக துரிதமாக மேற்கொண்டு அவற்றை தனது கப்பற்படையில் சேர்த்து வருகிறது என்பது தெளிவாகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் இந்த யூடியூப் சேனலின் வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.